ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு போக போகிறோங்க. ஜில்லுக்கு வந்துட்டு அட்மிஷன் பண்ணவா அப்படின்னு கேட்டால், இல்லை அட்மிஷன் பண்ணால் என்னைக்கு பண்ணணுன்றதை கேட்கறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஸோ
ஏன்னா நாள் வந்து டேட் வந்து பக்கத்துல வந்துருச்சு.
கிட்டத்தட்ட வந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு மாதம் இருபத்தஞ்சி
இன்னைக்கு டேட் எத்தனை? இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி. இன்னைக்கு இங்கிலீஷ்க்கு ஆறாம் தேதி கொடுத்துருக்காங்க.
ஆறாம் தேதி கொடுத்துருக்காங்க.
ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமைணுமா?
எப்போ? ஆமாம், இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்குள்ளே தான் இருக்குது. இருபத்தஞ்சு அடுத்து பதின அஞ்சாம் தேதி அப்படின்றப்போ பத்து நாள் கேப்பு தான் இருக்குது.
ஏன் ஏற்கனவே என்ன என்ன சொன்னாங்கன்னா, பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து அட்மிஷன் ஆயிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு.
ஸோ போன வாரமே நம்ம இதில் போன இதிலே சொல்லியிருப்போம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போன வியாழக்கிழமை எங்களை வந்துட்டு அட்மிஷன் பண்ண சொன்னாங்க இவங்களை வந்துட்டு.
ஆமா,
ஸோ ரொம்ப நாள் கிட்ட வந்துருச்சுமா நீ எழுதி கொடுத்துட்டாங்க இங்கே பாலாஸ்பத்திரியில் வந்து பக்கத்தில். ஸோ நாங்கள் தான் வந்துட்டு ஏன்னா பக்கத்தில் பார்க்க கால் இல்லை அப்படின்றனால சரி நெக்ஸ்ட் வீக் செவ்வாய்க்கிழமை போய்க்கலாம் அப்படின்ற பிளானு. பட் ஆனால் இவங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா எனக்கு
எனக்கு நான் போகிறேன் ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னு நேற்றே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, நாளைக்கு போயிருவோமா ஆஸ்பத்திரிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி,
ஆனா பத்து நாள் தான் இருக்கு அப்படிங்கல அவங்க டாக்டருக்கு தான் தெரியும் எப்படி பண்ணுவாங்க என்ன ஏது நமக்கு தெரியாது. ஸோ அதனால முன்னாடியே போய் அங்க போய் ரெண்டு நாள் இருந்தாலும் தெரியாது. நான் அதனால திங்கக்கிழமை போய் அட்மிஷன் ஆகிக்கிடுவோமா அப்படின்னு நான் சொன்னேன்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எதில் போகிறோம் அப்படின்னா கேப் புக் பண்ணியிருக்காங்க.
முடியுமா? ஆமா,
ஸோ நம்மட கார் கிடையாது, பைக்லேயும் இப்போதைக்கு போக முடியாது. ஸோ நான் ஃப்ரெண்டுகிட்ட எப்பயும் கேட்குறவன்ட்ட கேட்டிருந்தேன். பட் ஆனால் அவங்க வந்துட்டு ஆல்ரெடி வேற ஒரு இடத்துக்கு அவன் வேலைக்கு போகிறனால கார் அவனுக்கு தேவைப்படுது அப்படின்னா. ஸோ இன்னொருத்தங்கிட்ட கேட்கும், அது ஒயாமல் ஒருத்தங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது.
அது எதுக்குங்க இப்ப பக்கத்துல அப்படின்னு ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னா சரிங்களா, இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் தானேமா?
ஆமாம், பத்து கிலோமீட்டர் சம்திங், பதினோரு கிலோமீட்டர் மொத்தம் வரும், அவ்வளோதான் வரும்.
பத்து கிலோமீட்டரோ ஒன்பது கிலோமீட்டரோ சம்திங், பதினோரு கிலோமீட்டர்.
சரி அதான் பார்த்தேன். சரி ஓகே கேப் புக் பண்ணிடுவோம்,
அதனால இவ்வளவு தூரம் பைக்ல வேண்டாம் அப்படின்ட்டு தான் சரி கேப் புக் பண்ணுவோம் அப்படின்ட்டு.
இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடும் கேப் வந்துட்டு. சரி ஓகேங்க, நாங்கள் போயிட்டு என்ன நடக்கு என்ன ஏது அப்படின்றத நான் அந்த vlogல சொல்கிறோம்.
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக்அப் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்ட்டு
ஸோ மேக்ஸிமம் அட்மிஷன் கன்ஃபார்மாக இருக்கும். ஸோ அது எப்போ என்ன ஏது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம்.
தெரி கன்ஃபார்ம் இருக்கும். ஆனா என்ன ஏது
எப்படி நாலு நாள் கழிச்சு சொல்கிறாங்களா என்ன ஏது அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு vlogல சொல்கிறேன்.
தெரியல.
ஸோ டாக்டர் சொல்கிற எல்லாமே. ஸோ நாங்கள் போயிட்டு நான் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன்.
பாய்.
உனக்கு வேன் வந்துருச்சா? மெதுவா போ. கார் வந்துட்டு ஓகே. அண்ணா ஏய் அம்மா வண்டி வந்துருச்சு. ம் ஸோ ஆஸ் யூஷுவல் ரெகுலர் ஒர்க்கில் இதுவும் ஒரு ஒர்க்கு. ஸோ இவங்க படிக்கட்டு இறங்கக்கூடாது அப்படின்றதுனால நம்ம தான் தூக்கிட்டு போகணும். இவங்களை மேலே கொண்டு வரனாலும் நம்ம தான் கொண்டு வரணும்.
மெல்ல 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 கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி
இருபத்தி நாலு நாள்.
இவங்க தான் மேண்டிக்கிளி.
இதுவும் நம்ம டியூட்டியில் ஒன்று. சரி ஓகேங்க, வண்டி வந்துருச்சு, அவ்வளோ கிளம்பி போக வேண்டியதுதான்.
நீங்க
நீ யாரு? நான் அந்த பக்கம் ஓடி ஏறிக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், கால் எடுத்துட்டியா?
ம்.
அவ்வளோங்க, ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு.
லெஃப்ட்.
ம்.
A few minutes later. ரொம்ப நேரம் ஆகும்னா அதுக்குள்ளே வந்துட்டா, என்னாச்சுன்னு தெரியலையே.
டயர்டாயிட்டேன் நானு.
அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சாங்க. ஸோ எப்படிங்க என்ன ஏதுன்னு டீட்டெயில் அதுக்கு நான் வீடியோ போய்ட்டு சொல்கிறேன்.
அது நேற்றுலேருந்தே மூச்சு வாங்க ஆரம்பிச்சுட்டு ஏன் போய் தெரியல.
கேப் வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக இந்த காரில் தான் நம்ம வந்தோம். ஸோ கிளம்பியாச்சுங்க, அவ்வளோதான். பாட்டு வேறு பேக்ரவுண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு அப்படியே நான் வந்துட்டு என்ன நடந்தது அப்படின்றத சொல்கிறேன். ஸோ அவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த வண்டியில் போனோமோ அதே வண்டி வந்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம்.
அதே ரிட்டன்.
ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா ட்ராப் மட்டும் தான் போட்டிருந்தோம். அதே மாதிரி அந்த அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அண்ணன் ஃபோன் அடிச்சிருந்தாங்க, தம்பி மறுபடியும் வீட்டுக்கு போவீங்களா அப்படின்ட்டு. ஆமாண்ணே போகணும் அப்படின்னு. எனக்கு போகும்போது கால் பண்ணுங்க, நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. சரி நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கால் பண்ண அந்த அண்ணனுக்கு, ஏன்னா கிளம்ப போகிறோம் வந்துருங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டாங்க. திரும்ப அந்த வண்டியிலே வந்தாச்சு. ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு ஒரு மூமெண்ட்டில் சொல்லலாம். ஸோ என்னாச்சு அப்படின்றத வந்துட்டு ஜில்லுவே சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளே நடந்ததுன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஏன்னா உள்ள போ போகும்போது எத்தனை மணி நம்ம உள்ள போகும்போது?
ஒம்போதரை ஒம்போதரை இருக்கும்.
ஒன்பதரை.
ஒம்பது மணிக்கு வீட்டிலேருந்து சம்திங் கிளம்பணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒன்பதரை வச்சுக்கோங்க. ஒன்பதரை உள்ள போனோடனே நான் வெயிட்லாம் பார்த்துட்டு, இந்த இருக்காங்க வெயிட்டு ஹைட்டு.
ம் ஐம்பது கிலோ.
ஆமா, போன வாரம் பார்க்கையில ஐம்பத்தொன்னு இருந்தது. அதுக்குள்ள ஒரு கிலோ குறைச்சிட்டேனோ.
இப்போ ஐம்பது நூற்றி ஐம்பதா சென்டிமீட்ரு ஹைட்டு.
நூத்தி ஐம்பது சென்டிமீட்ரு. பிபி எப்போதும் போலதான் நார்மல் தொண்ணூறு பை அறுபது.
ம்
உள்ள போய் அட்மிஷன் ஆயிட்டேன்னா நூத்தி பத்து பை எழுபது வந்துடும்.
<laughs> அதாவது கொஞ்சம் டென்ஷன் ஆக்கிடுவாங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க.
ஆமா, ஏன் எனக்கு சொல்லி பயம் காட்டிடுங்க.
என்ன பண்ணிட்டாங்க, இங்கேருந்து உள்ளே போகும்போது டோக்கன் நம்பர் வந்து எழுபத்தி ரெண்டுல இருக்கு. நான் எழுபத்தி ரெண்டாவது ஆளு.
இந்தா
அதுல தெரியும் எழுபத்தி ரெண்டாவது ஆளா நான் உட்காந்துருக்கேன்.
எழுபத்தி ரெண்டாவது நம்பர் நானு. உள்ள இப்ப நான் உள்ள போய் பார்க்கும்போது எத்தனா நம்பர் போயிட்டு இருக்கு அப்பதான் இருபது சம்திங் போய்கிட்டு இருக்கு.
ஆ என்கிட்ட சொல்லு, நான் நினைச்சேன் சரி ரைட்டு இன்னைக்கு உள்ள உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சேன்.
பத்து மணி ஆயிட்டு அந்த அம் பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணி ஆயிடுச்சுன்னா பெரிய டாக்டர் வந்து வாங்க ரவுண்ட்ஸ் போயிருவாங்க.
ரவுண்ட்ஸ் போங்க அப்படின்னு.
ரவுண்ட்ஸ் போயிட்டாங்க. நந்தினியே போன் அடிச்சு எனக்கு வயிறு பசிக்கு சாப்பிட போறோம், பன்னெண்டு மணி ஆயிரும் அப்படி.
ஏன்னா காலையில சாப்பிடல.
ஏன்னா அவ- அவங்க ப பதினொன்றரை பதினொன்னே முக்காலுக்கு தான் வருவாங்கன்ட்டு. நம்ம போன வாட்டி அட்மிஷன் போட வரைக்கும் அப்பதான் அப்படித்தானே இருந்தேன். பன்னெண்டு மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் அட்மிஷன் போட்டிருந்தேன். ஸோ அதனால சாப்பிட்டு வந்துருவோமா அப்படின்ட்டு மெல்ல நடந்தே போய்
<laughs> பைக்ல போனோம்னா உள்ள இருந்து நான் கூட்டு போய் அங்கே எய்தால ரோட்டுக்கு ஆப்போசிட்ல தான் கடை இருக்கு. ஸோ அங்கேருந்து கூட்டு போகணும்ல, பைக்ல போனால் பைக்ல கூட்டு போயிடுவேன். இது கார்ல போனோம் அப்படின்னா பைக் இல்லை அப்படின்னால நடந்தே போயிட்டு போய் சாப்பிட்டுட்டு திரும்ப வந்தோம்.
சாப்பிட்டுட்டு உள்ள வந்து வயிறுலாம் செக் பண்ண வைப்பாங்களோன்னு நினைச்சேன். அது நான் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் போய் பத்து நிமிஷம் தான் உட்காந்துருப்பேன்.
கடவுள் புண்ணியத்துல எல்லாமே ஒரு சில விஷயங்கள் நல்லா.
சாப்பிட்டு வந்து டாக்டர் வந்துட்டாங்க. சீனியர் டாக்டர் வந்தோடனே ஃபர்ஸ்ட் புதுசா வந்திருக்கவங்க எல்லாம் எந்தி எந்திரிச்சு அந்த பக்கம் போங்க அப்படின்னு பிரிச்சு விட்டாங்க.
<laughs>
அப்புறம் அன்னைக்கு அட்மிஷன் யாரும் இருக்கீங்களா அப்படின்ட்டாங்க. நான் மட்டும் இது நான் மட்டும்தான் அட்மிஷன்.
<laughs>
அதுங்க எண்பது பேருக்கு மேல இருக்காங்க, நான் மட்டும்தான் அட்மிஷனு.
அத்தனை பேர் பார்த்து பார்க்கணும் அப்படின்னா இன்னும் உட்காந்துட்டு தான் இருப்போம், ஹாஸ்பிட்டல் தான் உட்காந்துருப்போம்.
வந்தோடனே எயிட் நான் ஒரு மணி ஆயிரும் வெளியே வர்றதுக்கு. சரி அட்மிஷன் மட்டும் எதுக்குன்னு கேட்டாங்க.
சரி ஓகே.
டேட் பக்கத்துல வந்துருச்சு அப்படின்னு சொல்லியும் அந்த ஒரு பேப்பர்ல எழுதி இந்தா ஓபி சீட் எழுதி கொடுத்தாங்க. போய் அட்மிஷன் ஆயிக்கோங்க, அவசர பிரிவுல போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க.
ஸோ நாளைக்கு அட்மிஷன்.
அதாவது இன்னைக்கு அட்மிஷனு ஆஹ் இன்னைக்குரிய டேட்ல தான் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ இன்னைக்கே அட்மிஷன் ஆகுங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. அந்த வீக்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகி சேஞ்ச் ஆனது.
ஆமா,
ஸோ இப்பவும் அதே சேம் ப்ராப்ளம் தான். டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஏம்மா இவ்வளோ லேட்டாக வந்திருக்க, இப்போதான் உனக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, அதாவது கடைசி எண்டு வாரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இப்போ வந்து இந்த வாரம் தான் முப்பத்தி ஏழு ஆஹ் தேர்ட்டி செவன் இந்த வீக்ஸ் தான் உனக்கு, நீ ஏன் இவ்வளோ லேட்டா வந்திருக்க அப்படின்னாங்க.
ஸோ இன்னைக்கு
எது பிரச்சனை இருக்கான்னு கேட்டாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. போய் அவசர பிரிவுல போய் சேர்ந்துக்கோங்க அப்படின்னாங்க. எழுதி கொடுத்துட்டு டாக்டர்கிட்ட கையெழுத்து.
ஸோ அங்கேருந்து வீட்டுக்கு வந்திருக்கோம். இது வந்துட்டு பிறக்க போகிற குழந்தைக்கு வந்துட்டு
வீட்டுக்கு வரையும் இது வந்துருச்சு. எங்க
கொரியர் நான் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தேன் மீஷோவில். ஸோ இது வந்துட்டு எப்படின்னா, இப்படி இப்படி பிடிக்கிறதாவும் நம்ம வச்சுக்கலாம், இல்லை விரித்து அதில் ஒரு பில்லோ இருக்கும், ரெண்டு சைடு இது மாதிரி இருக்கும், அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். பிறகு டவல் வேறு ஒன்று இருக்கும், நாங்கள் மூணு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி போடுவோமே அப்படின்னு போட்டிருந்தேன்.
ஓபன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நானும் இது ஓபன் பண்ணி பார்க்கவே இல்லை.
ஆக்சுவலாக வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா வருது, இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா.
இது வந்துருச்சு.
ஸோ நாளைக்கு ஹாஸ்பிட்டல்
இவங்க நாளைக்கு நாங்க ஹாஸ்பிட்டல் போக போறோம். இவங்களும் வந்தாச்சு. இவங்களுக்கு தேவையானது வந்துருச்சு.
இதில் வேற இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்லுதாங்க, மேபி அது வந்துட்டு இப்போ இவ தான் சொல்லுதா, வயது இது கழுத்து கருப்பா இருக்கான், ஆம்பளை பிள்ளையா இருந்தா கருப்பா இருப்பாங்களாம், பொம்பளை பிள்ளையா இருந்தா வெள்ளையா இருப்பாங்களாம், அதனால எனக்கு எனக்கு ஆம்பளை பையன் தான் பிறக்கும்ட்டுக்கிட்டு இருக்கா முடிவுல.
தெரியாது,
சரி ஓகே, எனக்கு எந்த குழந்தைனாலும் ஓகே தான், பட் ஆனால் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக பிறக்கணும், அவ்வளோதாங்க. ஸோ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேருந்து அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா மொதல் குழந்தை பிறக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இந்த ஃபீலிங்ஸ்ல எதுவுமே இல்லை. சரி ஓகே, ஆ
வாழையும் இல்ல. இந்த அதுக்கு அது அதான் கடவுள் என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் பிள்ளைக்கு பாக்காததுக்கு ரெண்டாவது பிள்ளைக்கு மொத்தமா சேர்த்து வச்சு பாக்காங்க.
ரெண்டாவது பிள்ளை மொத்தமாக சேர்த்து வச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் நன்மைக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஸோ நாளைக்கு வந்துட்டு அட்மிஷன் போடணும். நாளைக்கு சாயங்காலம் மதியானத்துக்கு பிறகு போயிட்டு அட்மிஷன் போடுறதுக்கு இது பண்ணணும். ஸோ என்னன்னு பார்க்கணும்.
நாளைக்கு போயிட்டு அட்மிஷன் ஆயிட்டு
ஸோ இதில் வேறு திங்ஸ் வாங்கணும், என்னென்ன திங்ஸ் வாங்கணும், என்னமோ அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆமா ஒரு சில திங்ஸ் வாங்கணும்.
ஸோ என்னென்ன வாங்கணும்னு பார்க்கணும் ஒரு பக்கம். பார்க்கலாம். அதுக்கு மேலே என்ன பேசுனே தெரியல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
நாளைக்கு போய் அட்மிஷன் ஆகுறோம்.
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு, அது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா நொறுக்கல் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அது என்னன்னு என்னன்றத நான் அது அடுத்த பிளாக்ல நான் உங்களுக்கு சொல்றேன்.
அது எனக்கு தெரியும்.
அடுத்த பிளாக்ல சொல்லுவேன்னா தெரியல, பேபி பிறக்கிறத வச்சுதான் நான் அது என்ன அப்படின்றத சொல்லுவேன். சப்போஸ் ஒரு நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னாலும் நீங்க எனக்கு ஞாபகப்படுத்துங்க, நான் அது என்னன்றதை அதுக்கு அடுத்த ஆ சரி ஓகே, ஆள் இருக்காங்க.
நான் ஞாபகப்படுத்துறேன்னு
ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் அது மட்டும் உண்மையில நான் நான் ரொம்ப உண்மையிலே வந்துட்டு ரொம்ப லக்கியான கே அப்படின்ற மாதிரி, நான் தான் உலகத்திலே லக்கியான மனுஷன் அப்படின்ற மாதிரி இருப்பேன் நான் வந்துட்டு.
எனக்கும் அது நடந்துச்சு அப்படின்னா சந்தோஷமா இருக்கும்.
அது வந்துட்டு பெரிய சம்பவமா இருக்கும் அது வந்துட்டு.
மேபி
ஸோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஸோ அது என்ன ஏது அப்படின்றத நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நாளைக்கு போ பேபி எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாப்பாங்க.
இது என்னன்றதை நான் சொல்றேன்.
மயக்க டாக்டர் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னாலே ஆப்ரேஷனுக்கு ரெடின்னு அர்த்தம் அங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல.
ஸோ மேபி பார்க்கலாம். ஸோ இன்னும் டேட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒன்பதாம் மாதம் ஸ்கேனில் இன்னும் மூணாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எடுத்த ஸ்கேனில் ஆறாம் தேதி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் என்னன்னா ஆப்ரேஷன் அப்படின்றனால ஒன் வீக் முன்னாடியே நாங்கள் இது பண்ணிடுவோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
தேர்ட்டி செவன். ஆமா,
என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்றது அது ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் சரி ஓகே
எனக்கு பயம் இல்ல, மொத தான் பயம் இருந்துச்சு. ஆனா இப்ப இப்ப பயம் இல்லாம இருக்கனா, உள்ள போனதுக்கு அப்புறம் லேபர் வார்டு அவசர பிரிவுக்குள்ள உள்ள போனதுக்கு அப்புறம் எனக்கு யாரும் சொல்லுவாங்க, நம்மளே பயப்படாம இருந்தாலும் அவங்க ஏதாவது சொல்லும் போது ஒரு பயம் வந்து
அது ரீசன் இந்த மாதிரியும் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதை கொஞ்சம் பயமுறுத்தாம சொன்னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி ஓகே பார்க்கலாம். எனிவே லவ் you all. எல்லாருமே சேஃபா இருங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ எங்களுக்காண்டி ஸ்டார்டிங்லேருந்து நிறைய பேர் ப்ரேயர் பண்ணீங்க. உங்க எல்லாத்துக்குமே thank you thank you so much. And எல்லாருமே பத்திரமா இருங்க, ஹாப்பியாக இருக்கும்.
சேஃபா இருங்க.
எங்களோட சந்தோஷத்துக்கு நீங்கள் தான் காரணம்.
இப்போ இன்னொரு சந்தோஷம் என்னன்னா, நான் அட்மிஷன் ஆக போறேன், ஓகே, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு நான் குழந்தை பிறக்கிற வரைக்கும் மழை பெய்யாம இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதை மட்டும் நான் மறக்க மாட்டேன். ஏன் அது அங்கே வெளியே வந்து உட்காந்துருக்கோம், அதில் கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா, மழை பெஞ்சா ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா இருக்க முடியாதுங்க. ஏன்னா இருக்க முடியாதுன்னு மீன்ஸ் எப்படின்னா, பாத்ரூம்ல இருந்து வெளியே இருக்கிறது, திங்ஸ் வச்சிருக்க முடியாது, சோப் போட்டா துணி காயாது, ரொம்ப அடுத்தடுத்தடுத்து பிரச்சனை இருக்கு.
அது கொஞ்சம் நான் இருக்கேன்மா வீட்டில் உனக்கு துவச்சு கொண்டு வருவேன் டெய்லி. அது இப்போ சொல்லிடுவேன், சரி அது பார்த்துக்கலாம்.
இப்பவும் நீங்க தான் சோப் போட்டுட்டு இருக்கீங்க, அடுத்து நீங்க தான் சோப் போடுவீங்க.
இன்னும் ஒரு பத்து நாள் தானே.
பிள்ளை துணி இந்த இந்த வட்டம் பிள்ளை பீ துணியை நீங்க தான் அலச போறீங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் பேபிக்கு இதெல்லாம் நான் எதுவுமே பண்ணலை. நான் அது கரெக்டாக அவள் குழந்தை பிறந்த அன்னைக்கு நான் போய் பார்த்துட்டு வந்தேன். ஐ மீன் ஆமாம், பிறந்த அன்னைக்கு நைட்டு போய் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ஆ அப் அது அப்போ ஒரு தடவை பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு உங்க அப்பா கூட தான் வந்தீங்க.
அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ரெண்டாறு மாதம் கழிச்சு ஏதோ சம்திங்ல பசங்களோட வந்தோம்ல, அது நான்
ஆமா, அப்பா கூட வந்து பாத்தீங்க. அதுக்கப்புறம் பசங்களோட
மகேஷ் நானே எல்லாரும் வந்தோம். அன்னைக்கு ஒரு தடவை வந்து பார்த்துருக்கேன்.
அந்த போட்டோ இருக்கு, முடிஞ்சா இதை அட்டாச் பண்ணி விடுதேன் நானு.
ஆமாம். ஸோ அப்போ வந்து பார்த்தேன் நான். எப்போனா பொங்கலுக்கு எடுத்த ஃபோட்டோ இருக்கும். பசங்களோட வந்து இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல,
பசங்களோட வந்தது. ஆனா பசங்க இருக்க மாட்டாங்க. அப்பதான் இவங்க ஆலியாவை கையில வச்சுட்டு பயப்படாம ஆலியாவை கையில தூக்கி வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க கட்டில.
எனக்கு தெரியல உண்மையிலே. அது வந்துட்டு ரொம்ப கஷ்டங்க.
தெரியாது,
இப்போ சும்மா அப்படி இப்படின்ட்டு போயிடலாம். குழந்தைய வாங்கும்போது கை நடுங்க, கிடு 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 கிடுங்க. இது இப்படி வாங்கவா இப்படி வாங்கவா இப்படி வாங்கவா எப்படி வாங்குனது.
இவ்வளவுதான் இருக்கும். அது எப்படி சொல்ல, இப்படியா இந்த ரெண்டு கை இவ்வளவுதான் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும்.
I am waiting for this moment அப்படின்ற மாதிரி இருக்கு. Okay anyway love you love you love you so much எல்லாருக்குமே.
சந்தோஷமா இருக்கு.
Thank you so much. எல்லாமே எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ பார்க்கலாம் என்ன ஏது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த விளாக்ல உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்க, பத்திரமா இருங்க. டாட்டா.
பாய்.